ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
Tiruvarur இல் புத்தக திருவிழாவுக்கு அரசு பள்ளி மாணவர்களை ஏற்றி வந்த அரசு பேருந்து சாலையில் பழுதாகி நின்றதால் மாணவர்கள் பேருந்தை தள்ளிச் சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. திருவாரூர் மாவட்ட நான்காவது புத்தக திருவிழாவானது பவித்ர மாணிக்கம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கடந்த எட்டாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. வரும் பதினேழாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த புத்தக திருவிழாவுக்கு மாவட்டம் முழுவதும் உள்ள அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவிகள் சென்று பார்வையிட்டு வருகின்றனர். இதற்காக மாவட்ட நிர்வாகம் சார்பில் அரசு பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டு மாணவ மாணவிகள் புத்தக திருவிழாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு பின்னர் மீண்டும் பள்ளிகளில் கொண்டு சென்று விடப்படுகின்றனர். இந்நிலையில் புத்தக திருவிழாவுக்கு கடந்த ஒன்பதாம் தேதி அரசு பள்ளி மாணவர்கள் அரசு பேருந்தில் வந்து புத்தக காட்சியை பார்த்துவிட்டு திரும்பச் சென்றபோது அரசு பேருந்து சிறிது தூரத்தில் பவித்ர மாணிக்கம் பகுதியில் பழுதாகி சாலையோரத்தில் நின்றுள்ளது. இதையடுத்து பள்ளி மாணவர்கள் அந்த பேருந்தை சிறிது தூரம் தள்ளிச் சென்றும் பேருந்து ஸ்டார்ட் ஆகாததால் சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டது. இதற்கிடையில் அரசு பள்ளி மாணவர்கள் அரசு பேருந்தை தள்ளிச் செல்லும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் புத்தக திருவிழாவுக்கு அனுப்பும் பேருந்துகளை முழுமையாக ஆய்வு செய்த பின்னரே அனுப்ப வேண்டும் என்று போக்குவரத்து துறைக்கு உத்தரவிட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.